நீதிமன்றத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி. ராமலிங்கம் விடுதலை செய்யப்பட்டார். பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி. ராமலிங்கம் உள்ளிட்டோர் தருமபுரி மாவட்ட பாரத மாதா ஆலயத்தில் அத்துமீறி நுழைந்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் கே.பி. ராமலிங்கம் உட்பட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பரப்பட்டியில் சுப்பிரமணிய சிவா மணிமண்டப வளாகத்தில் அமைந்துள்ள பாரத மாதா ஆலய வளாகத்தில் வழிபட கடந்த 2022ஆம் ஆண்டு காவல்துறை தடையை மீறி பூட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்த விவகாரம் தொடர்பாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி. ராமலிங்கம் உள்ளிட்டோர் மீது பாப்பரப்பட்டி காவலர்கள் பதிவு செய்த வழக்கு பென்னாகரம் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. பின்னர் இந்த வழக்கு தருமபுரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்படும் மாவட்ட கூடுதல் சார்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் ஏப்ரல் 4ஆம் தேதி இந்த வழக்கு தருமபுரி மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடந்து வந்த நிலையில் கே.பி. ராமலிங்கம் உள்ளிட்ட 11 பேரையும் இன்று நீதிமன்றம் விடுதலை செய்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் கே.பி. ராமலிங்கம் செய்தியாளர்களிடம் பேசும்போது, சுப்பிரமணிய சிவா மணிமண்டப வளாகத்தில் அமைந்துள்ள பாரத மாதா ஆலயம் தமிழக அரசால் பூட்டப்பட்டது. இந்து கலாச்சாரத்தின்படி கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை வழிபாட்டுக்கு உரிய இடமில்லை என கூறி 11/8/2021 அன்று பூட்டினார்கள். நான் 2022ஆம் ஆண்டு அதே தேதியில் பாரத மாதா ஆலயத்தில் பாஜக சார்பில் மாலை அணிவித்தோம். அப்போது தமிழக அரசு தடுத்ததால் ஏற்பட்ட பிரச்சினை தான் இந்த வழக்கு. இது தொடர்பாக இன்று நீதி வென்றுள்ளது. பாரத மாதாவின் விலங்கு உடைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அனைத்து பிரிவுகளும் தவறானவை என நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்கு என மறைமுகமாக நீதிபதி கூறியுள்ளார். பாரத மாதா ஆலயம் உலகம் அறியும் வகையில் அதை புனரமைக்க வேண்டும் என பாஜக விரும்புகிறது. முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இங்கே வந்தபோதும் இதை சொல்லிச் சென்றார். புதிதாக இடம் வாங்கியாவது இது போன்ற ஆலயத்தை கட்டுவோம் என்றார். பாரத மாதா ஆலயம் உட்பட தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் அனைத்தையும் மத்திய அரசின் நேரடி கண்காணிப்புக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழக அரசோ செய்தித்துறையோ தன் கட்டுப்பாட்டில் இது போன்ற இடங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதுதான் எங்கள் விருப்பம் என கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட தலைவர் சரவணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஐஸ்வர்ய முருகன், நகரச் செயலாளர் ஆறுமுகம், கணேசன், கட்சி நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் உட்பட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.